ஆனால் தைக்கிற நிப்பாட்டு. ராணி ஒரு நிமிஷம் வா.
ஓகே.
யார் தைச்சது இது? ஆ, யார் தைச்சது சட்டைங்க? யார் தைச்சது சட்டைங்க? யார் தைச்சது சட்டைங்க? ஆ, எவன் தச்சிட்டு எவன் வாசங்கிறது? தச்சது யாரு? மேல பிரகாஷ் யார் தச்சா?
நான் தான் தைச்சேன்.
சட்டை யார் தச்சது?
நான் தான்.
கஸ்டமர் எவன் வாசம் வாங்குறது?
என்ன மிஸ்டேக் என்ன வந்துச்சு?
முதல்ல பாரு, என்னன்னு பாரு. முதல்ல எந்திரி வா. ஆமா எந்திரிக்கிட்டு வா. ராணி இங்க வா. வா டேபிள்கிட்ட வா. சட்டையை கொண்டா முதல்ல இங்க வா. இங்க வா. எந்திரி சொல்றேன்ல, வா இங்க வா. என்ன சட்டை தைச்சிருக்க? கஸ்டமர் எவன் வாசம் வாங்குறது? ஆ, நீ பார்க்க மாட்டியா ராணி? இப்படி தைச்சா எவன் பேச்சு வாங்குறது? யார் பின்ன கடை கஸ்டமர் வருவாங்க இங்க? யார் தச்சான்னு கேட்குறேன்ல.
நான் தான் தைச்சேன்.
நீ தச்சா அங்கே யாரும் தச்சாங்களா?
இல்லை, நான் தான் தைச்சேன்.
இப்போ இந்த சட்டை என்ன பதில் சொல்றது? யார் பொறுப்பேற்றுக்க போறா?
இதுல என்ன சரி பண்ணணும்?
சட்டை ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு ராணி. அவங்க எடுக்க எடுத்து கொடுக்குற மெட்டீரியல் எதுக்காக எடுத்து கொடுத்தான்னு எப்படி தெரியும் நம்மளுக்கு? ஒரு பிறந்த நாளுக்கோ இல்லை ஒரு சென்டிமெண்ட்டாக ஏதாவது கொடுத்தாங்கன்னா எப்படி அதை சரி பண்ணி கொடுக்க முடியும்? அந்த மெட்டீரியல் திருப்பி எங்கே போய் வாங்க முடியும் நம்ம?
ம்.
எங்கே போய் வாங்க முடியும் நம்ம? பயந்துட்டீங்களா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் இல்லை.
யாரும் பயப்பட வேண்டாம், நீங்களும் பயப்பட வேண்டாம். அதாவது நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்ல ஒரு விஷயம், ஒரு எல்லாருக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு கண்டென்ட் எடுத்தேன். நான் என்றைக்கும் கோவப்பட்டது கிடையாது. எதனால் கோவப்பட்டேன்னா, யாரும் இங்கே யாரும் தப்பாலாம் தைக்கலை. இது உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறதுக்கு தான். நம்ம தப்பாக எப்படி தைச்சிட்டாலும் கண்டிப்பான முறையில் சரி பண்ண முடியும். ஆனால் கோவப்பட்டோம்னா எதுவுமே பண்ண முடியாது. கோபம் வந்து புரியுதுல்ல? கோபம் என்றும் கூவம் போல, பொறுமை என்றும் சமுத்திரம் போல. அந்த அந்த வேர்டை வந்து நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் கோவப்பட்டு இதை தூக்கி எறிகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க மேலெல்லாம் கோவத்தை காட்டுறேன். ஆனால் அந்த சட்டையை சரி பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இந்த சட்டை வந்து நல்லா இருக்குது, ஃபிட்டிங் சூப்பராக தைச்சு, பிராஸ் தைச்சா சூப்பராக தைச்சிருக்காப்புல. ஆனால் கோவப்படுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. அதாவது கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக அதை ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ள நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அது வந்து சக்ஸஸாக கொண்டு போக முடியும். என்ன ராணி?
கரெக்ட்.
ஆமாம் தானே?
ஆமா.
பயந்துட்டியா?
ஆமா.
நல்லா தானே சட்டை தைச்சிருக்கு.
கை
நான் வைக்க மாட்டேன்.
நீ வை,
நான் வைக்கிறேன், நான் பைத்தியம்.
நான் இல்ல, வைத்தியம் இல்ல.
நீ வை, வை, நீ வை. பைத்தியம் எனக்கு நல்லா தெரியும். கை வை, வை.
வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன். நானு வைத்தியம் இல்ல.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே பைத்தியம்.
போங்க. இப்படியா பயமுறுத்துவீங்க?
அதாவது யாரும் பயப்படாதீங்க. இதே மாதிரி காட்டு மிராண்டித்தனமா கோவப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு தகவலுக்காண்டி தான் இது.
ஆமா.
எனக்கே உண்மையாக இந்த மாதிரி கோவம் வராது. வர்ற மாதிரி நடிச்சு, அதாவது இவங்க எல்லாரும் பயமுறுத்துற மாதிரி நடித்து பார்த்தேன். அது அந்த அளவுக்கு செட் ஆச்சா என்னன்னு தெரில. யாரும் பயப்படாதீங்க. இந்த மாதிரி கோவம் நீங்கள் படக்கூடாதுங்கிற ஒரே காரணம் மட்டும்தான் இந்த கண்டென்ட்டோட விளக்கம். ரைட்டா? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப ஸ்மூத்தாக அமைதியாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் தான். ரைட் தானே? கரெக்டா?
கரெக்ட்.
கரெக்டா? பாய்.